ஒரு பெண்ணின் அந்த குங்கும பொட்டு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி நெற்றி நடுவே கொஞ்சம் அந்த குங்கும பொட்டு வைக்கிற இடத்துலையோ அல்லதுக்கு மேலேயோ இருந்துச்சுன்னா அவர்கள் நல்ல புகழ்பெற்ற பெண்ணாகவும் அல்லது ஒரு நல்ல அந்தஸ்தான ஒரு பதவியிலும் இருப்பார்கள். அதுவே நெற்றிக்கு வலதுபுறத்தில் அந்த மச்சம் இருந்ததுன்னா அவர்கள் தைரியமான பெண்ணாகவும் மற்றவங்கிட்ட ஒரு பணிவில்லாமல் நடக்கக்கூடிய ஒரு போக்கும் இருக்கும். நெற்றிக்கு இடதுபுறத்துல ஒரு பெண்ணுக்கு மச்சம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்க கொஞ்சம் அற்ப குணமாகவும் ஒரு டென்ஷனோடையும் ஒரு முன்கோபமான ஒரு ஆளாகவும், எதுக்கெடுத்தாலும் ஒரு கோபப்படுற ஒரு முன்கோபியாகவும் இருப்பாங்க. மூக்குக்கு மேலே மச்சம் இருந்ததுன்னா நல்ல ஒரு திறமையான செயல்திறன் கொண்ட ஒரு நபராகவும் ரொம்ப ஒரு பொறுமைசாலியாகவும் இருப்பாங்க.